கிராம உதவியாளர் தேர்வு ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்தால் தேர்வு நடத்த தேவையில்லை. கிராம உதவியாளர்களை தேர்வு செய்வதற்கான தேர்வு மதிப்பெண்கள் குறித்த திருத்தப்பட்ட வழிகாட்டுதல்கள் தமிழக வருவாய்த்துறை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து வருவாய்த்துறை செயலாளர் வெளியிட்டுள்ள அரசாணையில் கிராம உதவியாளர் பணிக்கான சிறப்பு விதிகளில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக வருவாய்த்துறை செயலாளரின் கருத்துருவை பரிசீலித்த தமிழக அரசு கிராம உதவியாளர் பணி நியமனத்திற்கான தேர்வு முறை மற்றும் மதிப்பெண்கள் வழங்குவது தொடர்பான வழிமுறைகளை வகுத்துள்ளது. அதன்படி கல்வி தகுதியில் எஸ்எஸ்எல்சியில் தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதப்பட்டிருக்க வேண்டும். மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். விண்ணப்பதாரர் எஸ்எஸ்எல்சியில் தேர்வு பெற்றிருந்தாலும் பெறாவிட்டாலும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். இருசக்கர மோட்டார் வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்தால் அதற்கு தேர்வு நடத்த தேவையில்லை. மிதிவண்டி அல்லது மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றிருந்தால் தேர்வு நடத்தப்பட வேண்டும். இதற்கு பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். தமிழ் வாசிக்கும் எழுதும் திறன் பெற்றிருந்தால் திறனுக்கேற்ப முப்பது மதிப்பெண்கள் வழங்க வேண்டும். நேர்காணல் குழுவின் முன் வாசித்து எழுதி காட்ட வேண்டும். சம்பந்தப்பட்ட கிராமத்தின் வசிப்பவராக இருந்தால் முப்பத்தைந்து மதிப்பெண் அல்லது தாலுகா எல்லைக்குள் வசிப்பவராக இருந்தால் முப்பது மதிப்பெண்கள் வழங்கப்படும். நேர்காணல் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர் ஆகியோரை கொண்ட குழுவினரால் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். இதற்கு பதினைந்து மதிப்பெண்கள். விண்ணப்பதாரரின் ஒட்டுமொத்த செயல்பாட்டுக்கேற்ப குறைந்தபட்சம் ஆறு, அதிகபட்சம் பன்னெண்டு மதிப்பெண்கள் வரை வழங்கலாம். எக்காரணத்தை கொண்டும் ஆறை விட குறைவாகவோ பன்னெண்டை விட அதிகமாகவோ மதிப்பெண் வழங்கக்கூடாது. கிராம உதவியாளர் நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் முறையாக உரிம விதிப்படி வெளியிடுவதை மாவட்ட ஆட்சியர்கள் மேற்பார்வையிட வேண்டும். தேர்வு முறை உரிய விதிகளின்படி நடைபெற்றுள்ளதை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் உறுதி செய்த பின் தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும். இந்த விதிகளை மீறினால் அனைத்து அலுவலர் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.